கிறிஸ்துமஸ் விழாவை வரவேற்கும் வகையில் வேளாங்கண்ணியில் நூற்றுக்கணக்கான மாணவர்கள் கிறிஸ்துமஸ் தாத்தா வேடம் அணிந்து ஊர்வலமாக சென்றனர். உலகம் முழுவதும் கிறிஸ்துமஸ் விழா நாளை மறுநாள் கொண்டாடப்பட உள்ள நிலையில் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் தற்போதே கொண்டாட்டங்கள் களை கட்டியுள்ளன. நாகை மாவட்டம் வேளாங்கண்ணி புனித ஆரோக்கிய மாதா பேராலயத்தில் நடைபெற்ற கிறிஸ்துமஸ் ஊர்வலத்தில் நூற்றுக்கும் மேற்பட்டோர் பங்கேற்றனர். மேலும் சிறுவர்கள் பலரும் கிறிஸ்துமஸ் தாத்தா வேடமணிந்து ஊர்வலத்தின் போது நடனமாடியும் பாடல்களை பாடியும் தங்களது மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர். இதனிடையே புதுக்கோட்டையில் உள்ள அடுமனை ஒன்றில் கிறிஸ்துமஸ் விழாவையொட்டி பலவிதமான வடிவங்களிலும் நிறங்களிலும் சுவையப்பம் தயாரிக்கப்பட்டு வருகிறது. குழந்தைகளை கவரும் வகையில் பொம்மைகளுடன் கூடிய சுவையப்பங்களும் விற்பனைக்கு உள்ளதால் பொதுமக்கள் ஆர்வமுடன் வாங்கி செல்கின்றனர்.